ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோன்னா ஜெய்புரி காட்டன் பார்க்க போகிறோம். தென்பட்டி காட்டன் எல்லா சாரியுமே பார்த்துருப்போம். இப்போ சம்மர்னால சம்மருக்கு ஏற்ற மாதிரி சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். சாஃப்டாக இருக்கும் சாரீ. இந்த சாரீலாம் வந்து வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரேட் பார்த்திங்கன்னா 399 ரூபா வருது. சரிங்களா? ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த சாரியோட ப்ளவுஸு இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு 80 பாயிண்ட் தான் இருக்கும் சாரீ. 80 பாயிண்ட் தான் இருக்கும் ப்ளவுஸு. சாரீ வந்துட்டு 5.5 மீட்டர் இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். வேணுங்கிறவங்க சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் வியூவோட சாரீ ப்ளவுஸ் எல்லாமே காமிச்சிடுறேன். இது சம்மர் கலெக்ஷன்னால சம்மருக்கு இனிமேல் நம்ம காட்டன் சாரியாக தான் நம்ம வந்து ஷோ பண்ண போகிறோம் இந்த மாதம் பூராமே. சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. சாரியோட பல்லு பார்ட்டு தான் சூப்பராக இருக்குங்க. சாரீ வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஜெய்புரி காட்டன் சொல்லுவாங்க. காட்டன் சாரீ தான். உங்களுக்கு இதில் பாலிஸ்டர் மிக்சடெல்லாம் எதுவுமே கிடையாது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸு தான் கான்ட்ராஸ்டாக வரும். சரிங்களா? ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் B2ன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு காமிச்ச சாரீ வந்து B1 இருக்குது. அடுத்த சாரீ இதான் B1 sari. நீங்கள் நம்பர் சொன்னீங்கன்னா கூட ஓகே தான். இந்த B1 B2ன்னு போடுறது இந்த சாரீக்கு தான் போட்டிருப்போம். வேறு சாரீ இதில் இது பண்ண மாட்டோம். இந்த நம்பரை வந்து அந்த சாரீக்கு யூஸ் பண்ண மாட்டோம். B2ன்னு போட்டிங்கனாலே ஜெய்ப்பூரி காட்டன் அப்படின்றது எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் நம்பர் சொன்னீங்கனாலே ஓகே. இந்த சாரியோட பல்லு பார்ட்டு தான். நம்பர் 2 சாரியோட பல்லு பார்ட்டு தான். சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் 80 பாயிண்ட் தாங்க வரும். சாரி 5.5 மீட்டர் வரும். கலர் பிடிக்கலன்னு சேஞ்ச் பண்ண மாட்டோம். அதே மாதிரி சாரீ டேமேஜ் செக் பண்ணி வச்சுருவோம். சப்போஸ் நாங்களே மிஸ் ஆகி ஏதாவது டேமேஜ் வந்தால் தான், டேமேஜ் இருந்தால் மட்டும்தான் மாற்றுவோம். சாரீ பிடிக்கலன்னு திருப்பி அனுப்புனா கண்டிப்பாக நாங்கள் வாங்க மாட்டோம். வீடியோவில் சொல்லிவிட்டோம். திருப்பி திருப்பி எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, எனக்கு இந்த கலர் பிடிக்கல அந்த கலர் பிடிக்கலன்னு மறுபடியும் மறுபடியும் அனுப்புகிறீங்க. அட்ரஸ் கேட்டு அனுப்புகிறீங்க. இல்லைன்னா எங்களை வாட்ஸ்அப்பில் ரொம்ப திட்டி பேசுகிறீங்க. நாங்கள் இந்த சாரீ ஷோ பண்ணுறோம், வெறும் 20 ரூபாய்க்கு ஷோ பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்துட்டு இந்த 20 ரூபாய்க்காக நாங்கள் எவ்வளோ வேலை பார்க்க முடியும்? உங்களுக்கும் கொரியர் சார்ஜ் வேஸ்ட்டு, எங்களுக்கும் கொரியர் சார்ஜ் வேஸ்ட்டு. அதனால நீங்கள் திருப்பி திருப்பி அனுப்புகிற மாதிரி இருந்ததுன்னா தயவுசெய்து சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். சரிங்களா? பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க. ஒரே வேலையை ஒரு 20 ரூபாய்க்காக நாங்கள் திருப்பி திருப்பி உங்களை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த கஸ்டமர் எங்களால் பார்க்க முடியல. சரிங்களா?
தயவுசெய்து அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. டைம் பாஸ் என்கொயரி பண்ணாதீங்க. சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துடுறீங்க. ரேட் அதிலே சொல்லிடுறோம், வாட்ஸ்அப் நம்பர் அதிலே கொடுத்துறோம், ஷிப்பிங் உங்களோடதுன்னு சொல்லிடுறோம். ஷிப்பிங் காசு கேட்டிங்கன்னா சரி, எல்லா என்கொயரியும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைன்லேயே வர மாட்டேங்கிறீங்க. இது இந்த தப்பையும் தயவுசெய்து பண்ணாதீங்க, சரிங்களா? உங்களால் வாங்குகிற கஸ்டமர் மெசேஜ் எங்களால் அட்டன் பண்ண முடியல. ஒரு நாளைக்கு ஒரு 50 மெசேஜ் கீழே வருது. 50 மெசேஜ் 100 மெசேஜ் வந்துச்சுன்னா ஒரு டைம் பாஸ் என்கொயரி மட்டும் பார்த்துட்டு இருந்தோம்னா நல்லா வாங்குறவங்களோட மெசேஜை ரொம்ப லேட்டாக பார்க்குறோம். அவங்க ரொம்ப சங்கடப்படுறாங்க. ரீசெல்லராக இருக்காங்க, கஸ்டமராக இருக்காங்க, ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க, வேலையில் இருக்கவங்க இடையில இடையில கேப்பில் வந்துட்டு எங்களுக்கு மெசேஜ் அனுப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் போகிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணனால அவங்க ரொம்ப சங்கடப்படுறாங்க. தயவுசெய்து டைம் பாஸ் என்கொயரி பண்ணாதீங்க. ரிட்டன் கிடையாது. ரிட்டன் பண்ணுற மாதிரி தான் சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? ரொம்ப லோ காஸ்ட்டில் நாங்கள் சாரீ ஷோ பண்ணிகிட்ருக்கோம். தேவையில்லாத வேலையை எங்களுக்கு கொடுக்க வேணாம் நீங்கள். இது ஒரு நல்ல ஒரு பிளாக் கலர் ரெட்டு கலந்த மாதிரி சாரீ ஆல் ஓவராக இந்த மாதிரி தான் வரும். சாரியோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். சாரியோட பல்லு பார்த்து காமிக்கிறேன். சாரியோட பல்லு பார்த்து saree number B3. அடுத்த saree, saree number B4. Saree இதோட ப்ளவுஸு தான். இந்த சாரிக்கு ப்ளவுஸு தான். சாரீ ஆல் ஓவராகவே இந்த மாதிரி வந்துடும். சாரீ ஆல் ஓவராக இந்த மாதிரி வந்துடும். சாரியோட பல்லு பார்த்து காமிக்கிறேன். சாரியோட பல்லு பார்த்து தான். ரீசெல்லர் அப்புறம் வந்து ஹோல்சேல் ரேட்டு எல்லாமே இதே ரேட்டு தாங்க. இது கீழே ரேட் எதுவும் இல்லை, இதுக்கு குறைவாக ரேட்டு கிடையாது. எங்கள் கஸ்டமருக்கு இதே ரேட்டு தான், ரீசெல்லருக்கு இதே ரேட்டு தான். உங்களுக்கு பார்சல் செலவு வேணால் மொத்தமாக போடும்போது கம்மியாகுமே தவிர சாரியோட அமௌண்ட் குறையாது. சாரியோட ப்ளவுஸு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் பார்த்திங்கன்னா 399 ரூபா. நாங்கள் எங்கே லொக்கேட் ஆகிருக்கோம் அப்படின்னா பழனியில் லொக்கேட் ஆகிருக்கோம். எல்லோரும் நிறையா நீங்கள் எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. அதனால் இனிமேல் சொல்லும்போது நாங்கள் எங்கேருந்து ஷோ பண்ணுறோன்றத சொல்லிடுறோம். நாங்கள் பழனியில் தான் லொக்கேட் ஆகிருக்கோம். பழனியில் இருக்கவங்க வந்து பார்க்கணும், நேரில் வந்து பார்த்து எடுக்கணுங்கிறவங்க வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? தயவுசெய்து வந்துட்டு சேலை எடுக்காமல் போயிடாதீங்க. எடுக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வாங்க, இல்லைன்னா வர வேண்டாம், சரிங்களா? ஏன்னா வரவங்க பூரா ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. யாரையுமே வர வேணாம்னு சொல்லியிருந்தோம். இப்போ எல்லாம் வர்றாங்க. வந்துட்டு சேலை ரூமே ஃபுல்லாக களைச்சி போட்டு சாரீ எடுக்கிறதில்ல, திருப்பி கிளம்பி போயிடுறாங்க, சரிங்களா? அதனால் சாரீ எடுக்க விருப்பப்படுறவங்க பழனியில் தான் இருக்கும். வந்து நீங்கள் எங்களை இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம் ஸ்க்ரீனில், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் அட்டன் பண்ணுவோம். நீங்கள் லொக்கேஷன் அனுப்புகிறோம், நீங்கள் வந்துட்டு சாரீ டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் எங்களை குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.